என்ன துளசி பேசாம நிற்கிதைய? நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு இன்னைக்கு பிறந்த நாள், வாழ்த்துக்கள் சொல்ல வேண்டியதானே?
நான் மட்டும் எப்படிங்க சொல்லுது? வாங்க ரெண்டு பேரும் சேர்ந்தே சொல்லலாம்.
ஓஹோ, அதுக்கு தான் பார்த்துட்டு நிக்கியா? அதுக்கு என்ன சொல்லிடுவோம்.
Hi hi friend, many more happy birthday dear Anitha. நீங்கள் லைஃப் லாங் ஹாப்பியாக இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். Many more happy birthday. என்ன பார்த்துட்டு இருக்கீங்க சொல்லுங்க.
Many more happy birthday dear Anitha sister. உங்களுக்கு என்னோட பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
என்னதான் பார்த்துட்டு இருக்க? அவங்க மட்டும் வாழ்த்துக்கள் சொன்னால் போதுமா? நம்ம சொல்ல வேணாமா? அவங்க இங்கிலீஷில் சொன்னால் நம்ம தமிழில் சொல்லுவோம். வாத்தான்
அடி சொல்லாண்டி, நீ என் உயிரையும் போட்டு வாங்கிட்டு இருக்க, சொல்லு.
சொல்லுறேன், நீங்களும் வாங்க. ஹாய் ஹாய் அனிதாக்கா, இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். என் மனசார வாழ்த்துக்கிறேன். இந்த பொன்னியோட பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். இன்னையிலேருந்து நீங்கள் எப்பவும் சந்தோஷமாகவே இருக்கணும்.
நம்ம சப்ஸ்கிரைபர் அனிதா உங்களுக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். அப்பத்தா என்ன காப்பிலாம் குடிச்சிட்டியா? வெத்தலை கட்டெல்லாம் இருக்கா? தீந்துருச்சா? வாங்கணுமா என்ன?
இல்லையா, தீந்துருச்சுதையன். மாறிட்டு சொன்னேன், நேற்று வாங்கிட்டு வந்தான். உன்னை தான் சொல்லலான்னு பார்த்தேன், உன்னை காங்கவே இல்லை. ஆமா, எங்கிட்டு போனா எனக்கு?
அப்பத்தா இந்த சீட்டு ஒன்று போட்டிருந்தோம்ல, வண்டி எடுக்கணும் ஒரு சீட்டு போட்டிருந்தேன். அதான் இப்போ அண்ணனுக்கு கல்யாணம் வருதுல்ல, பணம் காசு இல்லை, நம்ம என்ன யார்ட்டையும் கேட்டு என்ன பழக்கமா? அதான் அந்த சீட்டை போய் பிடிப்போமே, அவர்கிட்ட பேசுவோம். நேரில் பேசுறதுக்கும் ஃபோனில் பேசுறதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல, அதான் நேரில் போய் பேசிட்டு வருமேன்னு போனேன். வர கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு.
அப்படி ஐயா? ஆமா, கல்யாணம்னா சும்மையா? அதில் வீடு வேற கட்ட போட்டிருக்க. எப்படி வீடு கட்டி கல்யாணம் முடிக்கிறதுல கைனோ சொல்லுவாங்க பழைய காலத்தில், வீடை கட்டி பாரு கல்யாணத்தை முடிச்சு பாருன்னு. அது ரெண்டும் தனித்தனியாக நடந்தாலே கஷ்டம், இல்லை ரெண்டும் சேர்த்து வேற வச்சிருக்கு. பணத்துக்கு என்னய்யா செய்ய போறீங்க?
அப்பத்தா பணத்துக்கு கொஞ்சம் இப்போ கஷ்டம்தான், இருந்தாலும் சீட்லாம் போட்டிருக்கோம், சமாளிச்சிடலாம். இருந்தாலும் கொஞ்சம் செலவுக்கு வேணும். அதான் உன்கிட்ட கேட்கேன்னு தப்பாக எடுத்துக்காத அப்பத்தா.
என்னய்யா புதுசாக சொல்லுத? சொல்லு, எது வேணாலும் சொல்லு, அப்பதான் ஏன் தப்பா எடுத்துக்க போறேன். சொல்லுயா என்ன?
அது இல்லை அப்பத்தா, உன்ட ஒரு ரெண்டு கொத்து செயின் வச்சுருந்தியே, அதை கொஞ்சம் தருவியா? ஆனால் பணையத்தில் வச்சுக்கிட்டு அண்ணனு கல்யாணம்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் எப்படியாவது திருப்பி தந்துடுறேன் அப்பத்தா, எதுவும் நினச்சிக்கிடாத. எனக்கு வேற யார்கிட்ட நான் கேட்பேன் சொல்லு.
ஐயோ இருந்த நகையும் அவ மகா வந்து வாங்கிட்டு போயிட்டால, பாவம் புள்ள கேட்குது, என்னத்த சொல்ல இப்போ?
என்ன அப்பத்தா தப்பா எதுவும் கேட்டுட்டுனா என்ன? இல்லை அப்பத்தா உன்ட்ட கேட்க மாட்டேன், கொஞ்சம் செலவுக்கு தட்டுப்பாடா இருக்குது அதேன்.
ஐயோ இப்போ என்ன சொல்ல வந்துட்ட? சரவணா இருக்கியா? தாரேன், உனக்கு எப்போ வேணும்?
இல்லை அப்பத்தா இப்போ எதுவும் அவசரம் இல்லை. நிச்சயத்துக்கு பொண்ணு வீட்டில் தானே செலவு, நம்ம என்ன பரிசம் தானே போடணும், அதெல்லாம் சமாளிச்சுக்கிடலாம். கல்யாணத்துக்கு தான் சொல்லுதேன், கல்யாணம் நம்ம செலவு இல்லை, சாப்பாடு பார்க்கணும், வேற இதர செலவுலாம் உண்டு, அதெல்லாம் பார்க்கணும்ல, அதுக்கு தான் கேட்கேன். அதான் அதுக்கும் கேட்டு வைப்போம், நாளை பின்ன பணம் இல்லாமல் முழிக்க கூடாதுல்ல, அதான் நான் கேட்டு எடுத்து வச்சுக்கிட்டா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்ல. தருவியா அப்பத்தா?
ஏய்யா உனக்கு தராம யாருக்கியா கொடுக்க போறேன்? அது பூமாரிக்கு கல்யாணத்துக்காக வச்சிருந்தேன். பாவம் பூமாரி கல்யாணத்துக்கு இந்த கிளவியால ஏதாவது முடிஞ்சு கொடுக்கணும்ல, அதுக்காக வச்சிருந்தேன்யா. தந்துடுவேன். ஆனா பூமாரி கல்யாணத்துக்கு உள்ள திருப்பி இது தந்துடுவேன்ல.
அப்பத்தா அம்புட்டு தூரம்லாம் போகாது, அதுக்கடையில நான் திருப்பி தந்துடுவேன். பூமாரி கல்யாணம் தான் நீ ஆளு இருக்க, அதெல்லாம் பயப்படாத.
சரியா அப்படின்னு சொல்லி நான் கேட்கும்போது தாரேன். செயினை வேற அவ வாங்கிட்டு போயிட்டால, அவளை எப்படி பார்க்கறதுக்கு வந்தால் தானே கேட்க முடியும். போனேன் பொராட்டு பூமாரி சொல்லி பேசணும், போனை போட்டு திருப்பி தான் சொல்லணும். பாவம் பிள்ளைகள் பைசா இல்லாமல் தவிக்கி போல.
என்ன பூமாரி கதை கேட்டுட்டு இருக்கியோ காலையிலே?
இல்லனே காலையிலே பேசிட்டு இருக்கீங்களே, அதான் என்ன பேசிட்டு இருக்கீங்கன்னு பார்த்தேன். இந்தானே காப்பி.
இல்ல சும்மா நானும் அப்பத்தாவும் பேசிட்டு இருக்கோம். ஏன் என்ன கதை கேட்ட இவ்வளவு நேரம் இருந்து?
இல்லை எந்த கதையும் நான் கேட்கல, இப்போ தான் வந்து உக்காந்தேன்.
ஆமா இப்ப என்ன வர வர உன்னை வீட்லயே பார்க்க முடியல, எங்கிட்டு தான் போற?
இல்லை இல்லையே நான் வீட்டில் தான் இருக்கேன். எங்கிட்டு போக, வீட்டில் தான் இருப்பேன். இல்லை தண்ணி பிடிக்க போவேன், இல்லை பக்கத்து வீட்டுக்கு போவேன். அம்புடுதியா வேற எங்க நான் போவேன்? என்னனே பொண்ணிய பார்த்தியோ? சொன்னா போன் போட்டு. அவளுக்கு என்ன கை கால்லாம் எல்லாம் அடியெல்லாம் பட்டிருக்குன்னு சொன்னா சரியாச்சா என்ன?
அந்த கழுதை அது கடையிலேயே சொல்லிடுச்சு. நேத்து சீட்டு பணம் கேட்க போனோம்ல முந்தானத்து, இல்ல இல்ல முந்தானத்து அண்ணனுக்கு தேதி குறிக்கணும்னு சொன்னோம்ல, அப்போ போயிட்டு வர வழியில அவனை உட்காந்துருந்தா, அதான் என்ன ஏதுன்னு கேட்டேன். அதுக்கடையில உனக்கு உன்ட்ட உளறிட்டாளா?
ஏய்யா இந்த பிள்ளைய கொஞ்சம் சத்தம் போட்டு வை. நேற்று இந்த என்னது அங்கி போல ஒரு துணியை உடுத்துக்கிட்டு வெளியே திரியுதா, கேட்டதுக்கு எவனோ ரோட்டில் போட்டு வித்தானா வாங்கினேன்னு சொல்லுதா. அதெல்லாம் நல்லாவா இருக்கு? பொட்டை பிள்ளைகளுக்கு என்னைக்கும் பாவாடை தாவணி தான் அழகு. அது எப்போ எடுத்தா என்ன கேளியா? ஏன் கேட்கேன் இப்படி கொடுக்காம போறாளாங்க.
என்ன பூமாரி என்ன துணி என்ன துணி எடுத்த, என்ன அங்கேயும் சொல்லுது அப்பத்தா?
ஐயையோ அப்பத்தான் சரியான இடத்துல போட்டு கொடுத்துருச்சே, என்னன்னு சொல்லி சமாளிக்க.
அது இல்லைனே, அன்னைக்கு இந்த தெருவில் கொண்டு வருவாங்களே சுடிதாரு, நல்லா இருந்துச்சு. நானூறுரூவா தான், ஐநூறுரூவா சொன்னான். நானூறுரூவா முந்நூற்றம்பது ரூபா சொல்லி கடைசியாக முந்நூறுரூவாய்க்கு கொடுத்தான். பக்கத்தில் இந்த மீனாக்கா இருக்காங்களா, மீனாக்கா அவங்க மகளுக்கு எடுத்தாங்க. அப்போ நம்மளும் ஒன்று எடுப்போமேன்னு எடுத்தேன். நல்லா இருந்தனே. அதான் இனிமேல் நான் சுடிதார் போடலான்னு இருக்கேன். அதுக்கு தான் அது அப்படி சொல்லுது.
ஏன் அப்பத்தா அவளுக்கு என்ன உன் வயசாயிருச்சு சுடிதார் போடக்கூடாதுன்னு சொல்றதுக்கு? சின்ன பிள்ளை தானே, சுடிதாரு தாராளமா போடட்டு. நான் வேணா ரெண்டு எடுத்து தரேன், நீ போட்டுக்கோ. என்ன பூ மாதிரி நான் வேணா கடை வாசலுக்கு இங்கேயே போனோம்னா உனக்கு ரெண்டு சுடிதார் எடுத்துட்டு வரேன், போடுனே. உனக்கு பிடிச்சிருக்கோ?
ஆமாண்ணே, இந்த தாவணியை போட்டு சுற்றிக்கிட்டு அதுக்கு ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு இரநூறுவா முந்நூறுரூவா கொடுக்கறத விட இது நானூறுரூவாதான். சுடிதாரு எல்லாம் வந்துடுது சாலில் இருந்து. அதே அழகாக போட்டுட்டு போகலாமே. இனி நான் சுடிதார் தான் கட்டுவேன், யாரும் என்கிட்ட எதுவும் சொல்லக்கூடாது சொல்லிக்கிட்டேன்.
அதுக்கு என்னதாயி, உனக்கு பிடிச்சதை நீ உடுத்துக்கோ.
பூமாரி கொஞ்சம் துணி இருக்கு, குளத்துல போய் கொஞ்சம் துவைச்சிட்டு வரியா?
போங்கம்மாங்க, நான் எல்லாம் ஒன்றும் போக மாட்டேன். நான் காலையிலே குளிச்சுட்டேன். நீ குளத்துல போய் துணியை துவைச்சிட்டு வா, குளத்தை எடுத்து தண்ணி எடுத்துட்டு வான்னு. போங்க அங்கே.
போயிட்டு வாடி, எனக்கு குறுக்கு வலிச்சாப்புல இருக்கு. இல்லை நானே போயிட்டு வந்துடுவேன். தண்ணி எவ்வளோதான் எடுத்து ஊற்றுவ? துவைக்கிறதுக்கு நீ தானே தண்ணி எடுத்து ஊற்றணும். அதுக்கு குளத்துலையோ ஆற்றுலையோ ரெண்டு இழுப்பு இழுத்துட்டா முடிஞ்சு போச்சு. போம்மா, நல்ல பிள்ளை இல்லை, துணியை துவைச்சிட்டு வாயேன்.
போயிட்டு வா. ஏன் பூ மாதிரி பாவம்ல அம்மா, முடியாதனால தானே சொல்லுது, போயிட்டு வா.
போனேங்க, ஒத்தையில போ ஒரு மாதிரி இருக்கு. பக்கத்தில் வேணா அந்த மீனா பிள்ளை வேணா கூட்டிட்டு போட்டுமா? அடியே, உனக்கு வேலைன்னா நீ போடி, அந்த பிள்ளைய கூட்டிடாக்க சந்த பிள்ளை குளத்தாங்கரைக்கெல்லாம் என்னத்துக்கு, நீ போய் துவைச்சிட்டு வா. ஒத்தையில போக மாட்டியோ? ஆள் தொலைக்க வேணுமா உனக்கு? அப்ப நான் போக மாட்டேன். அப்ப நீ இங்க வீட்டுல வெட்டியா தானே கிடக்க, நீ வா.
என்ன பூமாரி அப்பத்தால என்ன பேசிட்டு இருக்க? ஒரு மட்டும் மறுவாத வேணா போறேன்னா போ, துணி துவைக்க. இல்ல பேசாம இரி.
சரி போறேன், எடுத்து வைங்க. என்ன பூமாரி அக்கா, இப்ப வீட்டுக்கு விளையாடவே வர மாட்டேங்கிங்க? முன்னாடிலாம் விளையாட வருவீங்க, இப்ப என்ன ஆளே காணலையே. ஐயையோ, இவ என்ன இங்கிட்டு வந்தா? சுடிதார் வாங்கினேன் என்ன ஏதுன்னு அப்பதான் கேட்டக்கூடாதே. பைய பேச்ச மாத்தி இவளை குளத்துக்கு இழுத்துட்டு போயிட வேண்டியதே. என்ன மீனா, வா வாரியா குளத்துக்கு? குளத்துக்கா? நான் வரலப்பா, அம்மா வையுமே. நீ வேணா கேக்குறியே அம்மாட்ட, வரேன். அதெல்லாம் அம்மா ஒன்றும் வையாது. அழுக்கு துணி கிடந்தா பிறக்கிட்டு வா, துணி துவைக்க தானே கூட்டிட்டு போகுது. என்ன அவனை கொண்டு களத்தை கோணத்துல முக்கது காப்பு கூட்டிட்டு போகுது.
அடியே என்னடி பேசுற? கிறுக்குத்தனமா என்னத்தையாவது பேசுவா. மீனா, அவளுக்கு துணை கொஞ்சம் போயிட்டு வரையாதாயி. இங்கே துணி துவைக்கிறேன், கொஞ்சம் துணி நிறைய கிடக்கு, ஒத்தைக்கு போக மடிக்கிறா. எனக்கு குறுக்கெல்லாம் வலிக்குது. அது இல்லாமல் வீட்டு சொல்லியும் கிடக்கு. மாட்டு தொழுவத்தில் மாடை பார்க்கணும். அங்கிட்டு போயாச்சுன்னா இங்கே உள்ள வேலை கிடந்து போகும். அதே கொஞ்சம் போயிட்டு வாம்மா, நான் அம்மாட்ட சொல்லிக்கிறேன். என்ன?
ஆ சரிங்க அத்தே, அப்ப நான் போயிட்டு வரேன். நீங்க எங்க அம்மாட்ட சொல்லிடுவீங்களா?
மீனா, அதெல்லாம் ஒன்றும் உங்க அம்மாட்ட சொல்ல வேணாம். எங்க வீட்டில் இருக்கேன்னா உங்க அம்மா ஒன்றும் சொல்லாது. அப்படி ஏதாவது வந்துச்சுன்னா சொல்லு, நான் சொல்லுதேனே.
ஆ சரிங்கண்ணே. பூமாரி அக்கா போவோமா? அக்கா நல்ல வேளை குளத்துக்கு கூட்டிட்டு வந்த. தண்ணி என்ன சிலு சிலுன்னு போகுது என்ன? எங்கிட்டோ மழை பெஞ்சுன்னு சொன்னாங்க, அதான் தண்ணி நல்லா விழுது போல. இப்படின்னு தெரிஞ்சிருந்தா நானே எங்கள் வீட்டில் அழுக்கு தண்ணி கிடந்தா பழக்கிட்டு வந்திருப்பேனே. அதை தானடி நானும் சொன்னேன், எடுத்துட்டு வந்திருக்க வேண்டியதானே. அழகா ரெண்டு பேரும் துவைச்சிட்டு குளிச்சுட்டு போயிருக்கலாம்ல. தண்ணி பாரு எம்புட்டு தண்ணி விழுது. எங்கே மழை பெய்யுதோ, நம்ம ஊரில் மட்டும் மழையே பெய்யாது, மீதி எல்லா ஊர்லேயும் மழை பெய்யும். ஏ அம்மாடியோ, எவ்வளோ துணி கொண்டு வந்திருக்காக்கா. எப்போ சோப்பு போட்டு எப்போ வீடு போய் சேர? எங்கள் அம்மா என்ன தேடுமே. ஏக்கா நம்ம ரெண்டு வேணா சேர்ந்து துவைப்போமா? நீ சோப்பு போட்டு கொடு, நான் அலசி அலசி எடுக்கேன். என்ன அலசி அலசி கடையில் கொண்டு வைக்கேன், அப்புறம் சீக்கிரம் வேலை முடிஞ்சிடும்னே. ஆ நல்ல ஐடியா தான். சரிடி அப்படியே பண்ணுவோம். அப்போ நான் சோப்பு போடுதேன், நீ குளி, எங்கிட்டும் போயிடாத, உன்னை நம்பி தான் உட்காந்துருக்கேன். எப்பா என்ன அழுக்கு போட்டு தீர மாட்டுக்கு. சரி கூட ஒரு சோப்பு கூட கொண்டு வந்தேன். இல்லை ஒரு சோப்புக்கு இவ்வளோ பத்துமா என்னமோ. என்ன அழுக்கு, சே துவைக்கிறதுக்குள்ள போதும் போதும் ஆயிரும். அம்மா அவ்வளோ நம்ம தலையில வச்சு கட்டிடுச்சு. அடியே துணி துவைக்காடி, கையெல்லாம் வலிக்குது. நீயே துவைப்பா, நான் அலசியெல்லாம் தரேன். எனக்கு இம்புட்டு அழுக்கெல்லாம் துவைக்க முடியாது. அதானே நீ பெரிய ஆளு தாண்டி. ஏக்கா அன்னைக்கு மாரியனுக்கு பொண்ணு பார்க்க போனீங்கல்ல, பொண்ணு பார்க்க போறேன்னு சொன்னீங்க, அதுக்கப்புறம் ஒண்ணுமே சொல்லலையே. என்னடி சொல்லணும் வந்துட்ட? இவ பெரிய மனுஷி, இவள்கிட்ட வந்து எல்லாம் சொல்லணும். என்ன பொண்ணை பத்தி கேட்குதியோ? பொண்ணுக்கு என்ன அழகா இருக்காங்க, சூப்பரா இருக்காங்கடி. உனக்கு நல்ல நேரம் போகும் அவங்கள்ட்ட பேசிக்கிட்டு இருக்கிறதுக்கு. அது மட்டும் இல்லை, அவங்களுக்கு ஆரி தெரியுமா, தையல் தெரியுமா, கம்ப்யூட்டர் தெரியுமா. உனக்கு ஏதாவது படிக்கணும்னா கூட எங்கள் அண்ணிட்ட படிச்சுக்கிடலாம். அப்படியாக்கா, எல்லாம் தெரியுமோ? பரவாயில்ல. அப்ப நீ கல்யாணம் கட்டி போனாலும் நான் எனக்கு நல்ல நேரம் போகும் அந்த அக்கா கூட. என்ன அந்த அக்கா பேர் என்னது? துளசிடி பேரு, துளசி. நல்ல நயன்தாரா மாதிரி இருப்பாங்க. ஆள் அழகுன்னா அழகு, அப்படி அழகு. எனக்கு ரொம்ப பிடிக்கும்டி அவங்கள. நல்லா பேசவும் செய்வாங்க. நயன்தாராவா? அம்புட்டு அழகாக்கா என்ன? ஆமாண்டி, ஆள் அழகா இருப்பாங்க. அது மட்டும் இல்லை, அவங்க குடும்பமே அழகா தான் இருக்காங்க எல்லாரையும் பார்க்க. அவங்க அப்பா தான் செட்டியார் பொம்மை மாதிரி இருக்காரு. கூடிய சீக்கிரமே நிச்சயம். முந்தானத்தான் அண்ணே போய் நிச்சய தேதியெல்லாம் குறிச்சிட்டு வந்தான். இனி ஒரு பத்து பதினஞ்சு நாள்ல நிச்சயம் இருக்குண்டி, கண்டிப்பா வந்துடணும்னே. என்னக்கா அடுத்தாட்ட சொன்ன மாதிரி சொல்லிட்டு இருக்க? நான் வராமையா விசேஷம் உங்க வீட்டுல? மொத ஆளா வந்து நின்ற மாட்டேன் என்ன?
ஏக்கா அப்போ மாரி என்ன கல்யாணம் முடிஞ்சு அதுக்கப்புறம் உனக்கு தானே என்ன? அப்போ நீ எங்களெல்லாம் விட்டுட்டு போயிருவேனக்கா? உன்டையெல்லாம் அப்படின்னு பேச முடியுமா என்ன? ஏதாவது ஊருக்கு போயிட்டு என்ன போன் போட்டு தான் என்ன ஏதுன்னு கேட்க முடியும். அது அப்போ பார்க்கலாண்டி. அப்போ உள்ளதுக்கே எப்பவுமே கவலைப்படுதே. நான் எங்கே இருந்தாலும் எப்படி இருந்தாலும் நம்ம இப்படி தான் எப்பவுமே இருப்போம். என்ன எந்த ஊருக்கு போனாலும் துணி துவைக்கிறதுக்கு கார்லேயோ வண்டியிலையோ போட்டு துணியை கொண்டுட்டு வந்துடுதேன். நம்ம எப்பவும் போல் இங்கேருந்து துவைச்சி குளிக்கலானே. ஆ சரிக்கா, அப்போ வந்துடுனே. காரில் என்ன நானும் வந்துடுவோம்ல உங்கள. என்ன ஏக்கா அங்கிட்டு வேணா போமா, அங்கே போய் குளிப்போமா? அங்கே நிறைய தண்ணி உழுது பேரு, எல்லாரும் அங்கே தான் நிற்காங்க. அங்கிட்டு போமா, துணிக்கு சோப்பு போட்டுட்டே என்ன குளிக்கன்னா அங்கே போவோம். என்ன இங்கிட்டு அழுக்கு தண்ணியாக வருது, அங்கிட்டு போய் குளிப்போம் வா. ஆமாடி, சோப்பெல்லாம் போட்டாச்சு, துணி அலசையும் செய்யணும். சரி வா, அங்கிட்டு போய் லேசாக குளிச்சுட்டு வந்து வேணா அங்கே அலசிக்கலாம். ஏக்கா சொன்னோம்ல, இங்கே எம்பிட்டு தண்ணி பற்றியா முதலே இங்கிட்டு வந்திருக்கலாம். தண்ணி எப்படி அடிச்சு ஊற்றுது பாரேன், மழை பெஞ்சில்ல அதான். ஆமா பத்தியா மீனா, முதலே இங்கிட்டு வந்திருக்கலாம். தண்ணி என்ன மாதிரி விடுது. ஏக்கா லேசா மழை துருள் போட்ட மாதிரி இருக்குல்ல? ஆமா மழை துருள் தான் போடுது. நல்லா இருக்குல்ல சாரலும் இந்த குளத்துல குளிக்கிறதும். ஏக்கா இடி இடிக்கல? என்ன இடி எப்படியோ இன்னைக்கு நல்ல மழை ஊத்த போகுது. சாலியா இருக்குக்கா. இன்னும் நல்லா பெய்யிட்டுக்கா. மழையை நனைஞ்சிட்டே நம்ம குளிச்சுட்டு போகலாம் வீட்டுக்கு. அடியே உங்க அம்மா என்ன பேசி போடுண்டி, கிளம்பிடுவோம். மழையில பெஞ்சுனா நனைஞ்சிட்டே போகணும். நானாவது பரவாயில்ல, உங்க அம்மா அவட்ட சொல்ல வேற இல்லை. உங்க அம்மா அப்புறம் என்னெல்லாம் சத்தம் போடும்? அதெல்லாம் சத்தம் போடாதுக்கா, நான் சொல்லிக்கிறேன். வேணாண்டி, உடம்பு கிடம்பு ஏதாவது முடியாம ஆயிடுச்சுன்னா அது வேற. வேணாம் வேணாம், கிளம்புவோம் வந்துரு. இடி இடிக்கிறத பார்த்தா இன்னைக்கு நல்லா அடமழை இருக்குது போல இருக்கு.